Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் மற்றும் மொபைல் ஃபோன் வழங்கும் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து வாங்குறது, இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா மிக மிக கம்மியாக இருக்குது. அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க அந்த வீடியோவை, அவங்களும் அப்ளை பண்ணி பயனடைஞ்சிக்கிட்டோம். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இது வந்து யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏழை மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் மொபைல் வழங்கும் 12ஆம் வகுப்பு மாணவி நீங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஹெட்லைனே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறது கிடையாது. கொரோனா லாக்டவுனால் ஆன்லைன் மூலம் படிக்க லேப்டாப் அல்லது மொபைல் இல்லாத ஏழை மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், இலவச மொபைல் ஆகியவற்றை வழங்கி உதவி வருகிறார் 12ஆம் வகுப்பு மாணவியான சென்னையை சேர்ந்த குனிஷா அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. யார் இந்த குனிஷா அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே சரி, இந்த சிறு வயதில் இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கும் குனிஷா அகர்வால் யார் என்று தெரியுமா? சென்னை மாநகர காவல் ஆணையர் மகேஷ் அகர்வாலின் மகள்தான் குனிஷ் அகர்வால். மேலும் தன் இந்த சேவைக்கு ஹெல்ப் சென்னை என்று தனியாக ஒரு இணையதளத்தை தொடங்கி அதில் விண்ணப்பங்களுக்கு உதவி செய்து வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், chennaihelp.org. இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகுதி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த இலவச லேப்டாப் அண்ட் மடிக்கணினி வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள் மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். லேப்டாப் மொபைல் இருக்கிறவங்க தயவுசெய்து அப்ளை பண்ண வேண்டாம், இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். வீடியோ கீழேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக போனீங்கன்னா அந்த ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த 9940348747 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஏதாவது டவுட்னா அவங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸ்டூடெண்ட் நேம் வந்து போட்டுக்கோங்க, mobile number, email ID, address போட்டுக்கோங்க, ஃபாதர் நேமு, ஃபாதரோடைய ஆக்குபேஷன் என்ன, mother name, mother occupation, monthly income, அதாவது உங்களுடைய இன்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மந்த்லி ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. ஸ்கூல்னால் ஸ்கூல் நேம், காலேஜ்னால் காலேஜ் நேம், கிளாஸ் நீங்கள் வந்து எத்தனை ஸ்டாண்டர்ட் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. டிகிரினா டிகிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சென்ட் ஆயிரும். அவங்க எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னா பார்த்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணி எப்படி கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர்லாம் சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய குரூப் அண்ட் கான்டாக்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த லிங்க் அப்படி வீடியோ கீழே உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் வைங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சுக்கிட்டும். இதே போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.